கூட்டுறவு சங்கங்கள் மிகப்பெரிய நிறுவனம். தமிழ்நாட்டில் நாற்பதனாயிரம் கூட்டுறவு சங்கங்களுக்கு மேலே இருக்கு. பல்வேறு துறையில் சங்கம் இருக்கு. ஏதோ அங்கொன்று இங்கொன்றுமாக தவறு நடந்தால் அதை மொத்தமாக வராது. தவறு நடந்த பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்களுடைய பணம் பாதுகாக்கப்படும். அதான் பாரபட்சமாக செய்கிறாங்க. முத வந்து த சட்டமன்றத்தில் அறிவிச்சார் முதலமைச்சர், சென்னைக்கு அடுத்தபடியாக கோவை மதுரையில் ஆரம்பிக்கிறேன்னு. இருபது லட்சம் ஜனத்தொகை இல்லைன்னு சொல்லி நிறுத்தியிருக்காங்க. ஆனால் வ வட மாநிலங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. மத்திய அரசு பாராமுகமாக, ஒன்றிய அரசு பாராமுகமாக இருக்குது. அதான் சங்கடம் தான்.
அந்த மண் பரிசோதனைலாம் நம்ம பண்ணோம். அந்த பணிகள்
இன்னும் தொடங்கலை. இந்த பாலம், காவேரி பாலம் கட்டுறதுனால டிராஃபிக் இடைஞ்சல் எல்லா இடத்துலையும். ரயில்வே முடிக்கல. ஜங்ஷன் பாலம் ரயில்வே இணைப்பு இல்லை, மேரிஸ் பாலம் ரயில்வே இணைப்பு இல்லை. அவங்க தாமதம்னா நம்மகிட்ட ஒரு இதையும் ஆரம்பித்து மொத்தமாக டிராஃபிக்கை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி தாமதம் ஆயிடுச்சு.
கோரையாறு பாலம் எப்ப பணிகள்
கோரையார் பாலம் நடந்துக்கிட்டு இருக்க
ஸ்ரீரங்கம் பேருந்து நிலையம் பணிகள் முடிஞ்சு வைகுண்ட ஏகாதசிக்குள்ள திறப்பாங்க.
இப்போ இப்போ இந்த மாதிரி திறக்க ஆ
வாய்ப்பு இருக்கானே? வைகுண்ட ஏகாதசிக்குள்ள திறக்கக்கூடிய.
ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கம் பேருந்து பணிகள்
திறந்துடும் திறந்துடும் திறந்துடும். நீங்கள் சொன்னால் நாளைக்கே திறப்பாங்க.
சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி கூட்டுறவு தேர்தலுக்கான அறிவிப்புகள் எதுவும் வாய்ப்பு இருக்கா? கூட்டுறவு தேர்தல் நடத்த முடியும்
இல்லை இல்லை தெரியல எனக்கு. மா முதலமைச்சர் முடிவு எடுக்கணும். பொது தேர்தல் பொது தேர்தலை வச்சுட்டு எப்படி தேர்தல்?
இல்ல, நம்ம ஆட்சியில் நடத்தவே இல்லை இந்த முறை. எப்போதுமே கூட்டுறவு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க.
இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை புதிய உறுப்பினர்களை சேர்க்கிற பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த காலத்தில் பத்தாண்டு காலத்தில் இருந்த உறுப்பினர்கள் தாண்டி புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று அதற்காக தான் பணி நடந்து கொண்டிருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கை முடிந்த பிறகு உள்ளபடியே மாண்பு முதலமைச்சர் அறிவிப்பார், உரிய முறையில் அறிவிப்பார்.